அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, அம்மாவும் நீரே எங்க அப்பாவும் நீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே, பேர் சொல்லி அழைத்தீரே என்னை அள்ளி அணைத்தீரே. இந்த உலகில் உம்மை தவிர எனக்கு எவரும் இல்லையே.
பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ, உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோ, கர்த்தாவே எழுந்தருளும். பரலோகமே உம்மை துதிப்பதா, கர்த்தாவே அங்கே வாழ்கிறீ, உம்மாலயத்தில் உம்மை துதிக்கிறோ, கர்த்தாவே எழுந்தருளும். துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம், அல்லேலூயா துதிக்கிறோம் துதிக்கிறோம், ஒன்றாக கூடி துதிக்கிறோம். இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இந்த தேற்றும் நேர நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கு நான் உங்களோடு பேச போகிற தலைப்பு காலம். அதற்கு ஆதாரமாக சங்கீதம் 102:13, தேவரீர் எழுந்தருளி சீயோனுக்கு இறங்குவீர், அதற்கு தயை செய்யும் காலமும் அதற்காக குறித்த நேரமும் வந்தது. அல்லேலூயா. பாருங்க, இந்த வசனம் சொல்லுது, தேவரீர் எழுந்தருளும். ஏன்னா எங்களுக்கு இறங்கும்படி, எங்களுக்கு தயை செய்யும்படி நாங்க நீண்ட காலமா காத்திருக்கிறோம். நீண்ட காலம் காத்திருக்கிற எங்களுடைய இருதயம் எல்லாம் இளைத்து போயிருக்கு. ஆகவே எங்களுக்கு உதவி செய்யும்படி எழுந்தருளுங்க ஏசப்பா, எங்களுக்கு இறங்கும்படி எழுந்தருளுங்க ஏசப்பா, எங்களுக்கு அப்பா எங்களுடைய காரியங்களை வாய்க்க பண்ணும்படி எழுந்தருளுங்க. கர்த்தருக்கு அநேக நாமங்கள் வேதத்துல கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆனா எல்லா நாமமும் பொருந்தக்கூடிய ஒரு தன்மை உடையவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. சங்கீதம் 103:8 இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் உருக்கவும் இரக்கவும் நீடிய சாந்தமும் மிகுந்த கிருபையும் உள்ளவராயிருக்கிறார். அல்லேலூயா. தேவனுடைய தாசனாகிய மோசே கர்த்தருடைய மகிமையை அவர் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வாஞ்சித்த போது ஆண்டவர் அவரை கன்மலையின் வெடிப்பில் மறைச்சு வச்சு அவருக்கு முன்பாக கடந்து போறாரு. ஆனா அவர் கடந்து போகும்போது யாத்திராகமம் 34:6-7 இப்படி சொல்லுது, கர்த்தர் அவனுக்கு முன்பாக கடந்து போகிற போது அவர் கர்த்தர், கர்த்தர் இரக்கமும் கிருபையும் நீடிய சாந்தமும் மகா தயவும் சத்தியமுள்ள தேவன். அடுத்த வசனம் சொல்லுது, 1000 தலைமுறைகளுக்கு இரக்கத்தை காக்கிறவர். அல்லேலூயா. அவருடைய கோபம் ஒரு நிமிஷம்தான், அவருடைய தயவு நீடிய வாழ்வு. அவர் நம்முடைய தலைமுறைக்கு மட்டுமல்ல, நமக்கு அடுத்து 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 வரப்போகிற 1000 தலைமுறைக்கும் இரக்கத்தை காக்கிற தேவன், இரக்கத்தை கட்டளை இடுகிற தேவன், இரக்கத்தை செய்கிற தேவனை தான் நீங்கள் நான் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே பயப்படாதபடிக்கு தைரியமா கிருபாசனத்தினிடத்துல கிட்டி நீங்க சேருங்க. அல்லேலூயா. மனுஷனை ஒரு நாளும் பார்த்து ஏமாந்து போகாதீங்க. மனுஷன் எனக்கு இரக்கம் பாராட்டுவான், மனுஷன் எனக்கு தயை செய்வான், மனுஷன் எனக்கு உதவி செய்வான் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்திருந்தா நீங்க ஏமாந்து போவீங்க. நான் அப்படிதான் ஏமாந்த காலங்கள் உண்டு. ஆகவே அன்றிருந்த ஆண்டவர் எனக்கு நல்ல பாடங்களை கற்று தந்தாரு. ஒரு நாளும் மனுஷனை பார்க்காத, உதவி செய்யலன்னு சொன்னாலும் மனுஷனை பார்க்காத, என்ன பாரு. அல்லேலூயா. மனுஷனை பார்த்த முகங்கள் வெக்கப்பட்டு போகும், ஆனா கர்த்தரை பார்த்த முகம் ஒரு நாளும் ஒருபோதும் வெக்கப்பட்டு போகாதான், செத்து போகாதான். அல்லேலூயா. காத்திருந்தா கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டா. காத்திருந்தார் கண்டு கொண்டா கண்ணீரெல்லாம் துடைத்து விட்டார். எனவே ஆடுவோ கொண்டாடுவோ பாடுவோ நடனமாடுவோ. அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. அல்லேலூயா ஆனந்தமே எல்லையில்லா பேரின்பமே. நம்ம அப்பா வீட்டுல எப்போதும் சந்தோஷமே, ஆடலும் பாடலும் இங்குதானே. பாருங்க, நம்ம ஆராதிக்கிற தேவன் இரக்கமுள்ள தேவன், தய செய்கிற தேவன், நீடிய பொறுமை உள்ள தேவன். பாருங்க, நினிவே பட்டணத்தார் வந்து 40 நாள்ல அந்த பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும், அங்க இருக்கிற ஜனங்கள் ஆடு மாடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகும் அப்படின்னு சொல்லி யோனா தீர்க்கதரிசி மூலமா தீர்க்க தரிசன வார்த்தை புறப்படுது, எச்சரிப்பின் வார்த்தை புறப்படுது, அழிவின் வார்த்தை புறப்படுது, தண்டனை வரப்போகுதுன்னு சொல்லி எச்சரிக்கப்படுகிறது. இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல ஜனங்கள் எல்லாம் மனம் திரும்பி தங்களை தாங்களே வெறுத்து தூளிலும் சாம்பலிலும் இருந்து பரலோக தேவனை நோக்கி இரக்கத்துக்காக கெஞ்சிச்சு. அவர்களும் அந்த நடமாடுகள் எல்லாம் கர்த்தரை நோக்கி கதறின போது வசனம் சொல்லுது, அவர் தீங்குக்கு மனஸ்தாபப்பட்டார். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத இந்த 1,20,000த்திற்காக நான் பரிதபிக்க மாட்டேனோ என்று கேட்டார். அல்லேலூயா.
யோனா 4வது அதிகாரம் 2வது வசனம் இப்படி சொல்லுது, கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போதே நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் தர்சீசுக்கு ஓடி போனேன். நீர் இரக்கவும் மன உருக்கவும் நீடிய சாந்தவும் மிகுந்த கிருபை உள்ளவரும் தீங்குக்கு மனஸ்தாபப்படுகிறவருமான தேவன் என்று அறிவேன். அல்லேலூயா. தீர்க்கதரிசி சொல்லுதாரு, நீர் அழிப்பேன்னு சொல்லுவீர், நீர் கொல்லுவேன்னு சொல்லுவீர், நான் உன்னை வாழ விட மாட்டேன்னு சொன்னா கூட அந்த ஜனங்கள் அதை கேட்டு மனம் திரும்பினா நீங்க அந்த தீங்கு மனஸ்தாபப்படுவீங்கன்னு எனக்கு தெரியும் ஏசப்பா. அதனால தான் நான் இங்க நினிவேக்கு வராம கப்பல் ஏறி தர்சீசுக்கு போனேன் அப்படின்னு சொல்லுவார். பாருங்க, அவ்வளோ இரக்கமுள்ள தேவனை தான் நீங்கள் நான் ஆராதித்து கொண்டிருக்கிறோம். இந்த இரக்கமுள்ள தேவன் நம்மோடு இருக்கணும்னா நாம் அவரோடு இருக்கணும். நம்முடைய கிரியைகள் அவருக்கு பிரியமா இருக்கணும். பாருங்க, யோசேப்பு பாவத்துக்கு விலகி பொல்லாப்புக்கு ஆமை பயப்படுகிற தேவன். அதனாலதான் யோசேப்போடு கர்த்தர் இருந்தார். யோசேப்பு சிறைக்குள்ள போனாரு, கர்த்தரும் சிறைக்குள்ள இருந்தார். தானியேலு தேவனுக்கு பிரியமான மனுஷன். அதனாலதான் தானியேலு சிங்க குகைக்குள் போன போது தானியேலு கூட தேவன் இருந்தார். தேவன் அந்த சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டார். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகு கர்த்தருக்கு பிரியமான மனுஷர்கள், பரிசுத்தமாய் வாழ தங்களை ஒப்பு கொடுத்த ஜனங்கள். ஆகவேதான் சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகுக்கு முன்னாடியே கர்த்தர் அந்த அக்னி சூளையில இருந்தார். அதனாலதான் அந்த அக்னி இவர்கள் மேல பலன் கொள்ளல. இன்னும் யோசேப்போட கர்த்தர் இருந்ததுனாலதான் அந்த சிறைச்சாலை அதிகாரியுடைய கண்கள்ல யோசேப்புக்கு தயவு கிடைக்க செய்யுது. பார்வோனுக்கு அடுத்த பிரதானியா மாற முடிஞ்சது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்விலும் அவருடைய இரக்கமும் தயவும் நமக்கு கிடைத்து விட்டால் நம்முடைய நெடுங்காலமாக காத்திருக்கிற பிரச்சனைகளுக்கு, போராட்டங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரும். நம்முடைய துக்கம் சந்தோஷமா மாறும். நம்முடைய துக்க நாட்கள் முடிந்து போகும். நம்முடைய கண்ணீர் எல்லாம் மாறி போகும். நீதிமொழிகள் 13:12 சொல்லுது, நெடுங்காலமாய் காத்திருக்குதல் இருதயத்தை இளைக்க பண்ணும், விரும்பினது வரும்போதோ ஜீவ விருட்சம் போல் இருக்கும். ஆமே. ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க காத்திருக்கிறீங்களா? ஒரு நன்மைக்காய் காத்திருக்கிறீங்களா? ஏதோ ஒரு அற்புதத்துக்காய் காத்திருக்கிறீங்களா? உங்களை பார்த்து தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுக்கு தயை செய்யக்கூடிய காலம் வந்தது அப்படின்னு. உங்களுக்கு அற்புதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய காலம் வந்தது. அல்லேலூயா. இதே உங்களுக்கு அற்புதத்தின் நாளாய் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில். அல்லேலூயா. ஆதியாகமம் 18ஆம் அதிகாரம் 10வது வசனம் 11வது வசனம் இப்படி சொல்லுது, ஆபிரகாமையும் சாராளையும் தேவன் சந்தித்து அப்பொழுது அவர் ஒரு உற்பவ கால திட்டத்திலே நிச்சயமாய் உன்னிடத்தில் திரும்ப வருவேன். அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் கேட்டுக்கொண்டிருந்தாள். ஆபிரகாமும் சாராளும் வயது சென்று முதிர்ந்தவர்களாய் இருந்தார்கள். ஸ்திரீகளுக்குள்ள வழிபாடு சாராளுக்கு நின்று போயிட்டு. அல்லேலூயா. பாருங்க, அவங்களுடைய நிலைமை அவங்களுக்கு தெரியும். என் கணவன் கிழவன், நான் கிழவி, எனக்கு ஸ்திரீகளுடைய வழிபாடுகள் எல்லாம் நின்று போயிட்டு, ஆகவே இனி எனக்கு குழந்தை பிறக்குவதற்கு எந்த சான்ஸுமே இல்லை. ஆனா ஆண்டவர் சொல்லுதாரு, சாராளே, ஆபிரகாமே, உனக்கு தயை செய்யக்கூடிய காலம் வந்தது. இனி ஒரு உற்பவ கால திட்டத்துல நான் வருவேன், திரும்ப வருவேன். அப்போ நீ வந்து ஒரு குழந்தையை அணைச்சிட்டு இருப்ப அப்படின்னு சொன்னார். அல்லேலூயா. ஆபிரகாமுக்கு ஒரு குழந்தையை கொடுப்பது ஆண்டவருக்கு லேசான காரியம். 75வது வயசுல அவர் சொன்னா அந்த 75வது வயசுல அவர் கொடுத்திருப்பார். ஏன்னா வசனத்தில் சொல்லுது, இந்த கல்லுகளினாலே ஆபிரகாமுக்கு குழந்தையை கொடுக்க என் தேவனுக்கு லேசான காரியம். அல்லேலூயா. 25 வருஷம் வரை காக்க வச்சதுக்கு காரணம் என்னன்னா, உன்னை ஜாதிகளுக்கு தகப்பனா மாற்றணும். அது மட்டும் இல்ல, உன்னை விசுவாசிகளுக்கு தகப்பனா வைப்பேன். அல்லேலூயா. உலகம் எங்கிலும் இருக்கிற இந்த சால்வேஷன் ஆர்மி சர்ச்சை உருவாக்கினவர் வில்லியம் பூத் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பரிசுத்தவான். இவருக்கு உதவியாக சாமுவேல் பிராங்க்லின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் வந்து அவர்கிட்ட வந்து கேட்டான், ஐயா, உங்க ஸ்தாபனத்துல உங்களுக்கு கூட ஊழியம் செய்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு தருவீங்களா, எனக்கு ஒரு சான்ஸ் தருவீங்களா அப்படின்னு கேட்டபோது அவர் சொல்லுவார், இல்லை இல்லை, எங்களுக்கு இங்கே யாரும் வேலைக்கு ஆட்கள் தேவையில்லை, நீ போகலாம் அப்படின்னு சொல்லி. இந்த சாமுவேல் பிராங்க்லின் வந்து விட்ட பாடு இல்லை, ஏதாவது ஒரு சின்ன வேலையாவது தாருங்க அப்படின்னு சொல்லி. அப்போ உடனே இந்த வில்லியம் பூத் என்ன பண்ணுவார் தெரியுமா? பாருங்க, எங்க சர்ச்சில் வாரவங்களுடைய ஷூவை எல்லாம் தொட வேலை இருக்குது. ஒரு ரூமை காட்டி கொடுத்து இந்த அறையில தான் அவங்க ஷூவை எல்லாம் கலத்தி போடுவேன்னு, அந்த ஷூவை நீ தொடச்சணும், அதான் உனக்கு வேலை அப்படின்னு சொல்லி. ஆனா இந்த வேலையை கூட இந்த சாமுவேல் பிராங்க்லின் வந்து உண்மை உத்தமமா செஞ்சுட்டு இருப்பாரு. இவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? ஷூவை ஒரு கையில எடுத்தா அடுத்த கையை வானத்துக்கு நேராக உயர்த்தி அங்க சர்ச்சில் என்ன ஆராதனை நடக்குதோ அந்த கூட ஆராதிப்பாரு, அதுக்கு கூட ஜெபிப்பாரு, அதுக்கு கூட காத்திருப்பாரு, வசனங்களை எல்லாம் மனப்பாடம் பண்ணுவாரு. இப்படி 1-2 நாட்கள் அல்ல, 1-2 வருடம் அல்ல, 16 வருடம் அந்த வேலையை அவர் செய்துட்டு இருந்தார். அப்போ ஒரு நாள் இந்த வில்லியம் பூத் வந்து ஒரு பெரிய மீட்டிங் அரேஞ்ச் பண்ணார். சுமார் 50,000 பேருக்கு கலந்து கொள்ளக்கூடிய ஒரு பெரிய கருத்தரங்கு. இதுல வந்து பிரசங்கம் பண்ணுவதற்கு ஒரு பெரிய ஊழியக்காரனுக்கு அழைப்பு கொடுத்திருந்து, ஆனா ஏதோ ஒரு விதத்துல அந்த மீட்டிங் தொடங்குவதுக்கு ஒரு நாளைக்கு முன்ன அறிவிப்பு வருது, அவரால் நாளை வர முடியாது அப்படின்னு சொல்லி. அப்போ இவர் போய் ஜெபம் பண்ணார், ஆண்டவரே என்ன செய்வது, பெரிய மீட்டிங் 50,000 பேர் வரும்னு, நான் வெக்கப்பட்டு போகக்கூடாது அப்படின்னு. அப்போ ஆண்டவர் பேசினாராம், உனக்கு ஒருத்தன் இருக்குதான் இல்லை, உன்னுடைய பிஏ வேலைக்காரனா இருக்குதான் இல்லை, சாமுவேல் பிராங்க்லின், அவனை நாளை பேசவை அப்படின்னு சொல்லி. இவர் மனசுக்குள்ள சிரிச்சாராம், ஐயே அவர் எப்படி பேசுவார் அப்படின்னு. இருந்தாலும் ஆண்டவர் சொல்லியாச்சு அப்படின்னு சொல்லி இவரை பார்த்து சொன்னாராம், நாளைக்கு நீங்க தான் பிரசங்கம் பண்ணணும்னு. அப்போ இவர் நினைச்சாராம், இப்படி சொன்ன உடனே ஐயோ நான் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாருன்னு நினைச்சாரு இந்த வில்லியம் பூத். ஆனால் அவர் சொன்னார் தெரியுமா, சரி அதனால நான் பிரசங்கம் பண்ணதான் அப்படின்னு. அப்போ இவர் கேட்டார், உனக்கு பயம் இல்லை? இல்லை பயம் இல்லைன்னு. அடுத்த நாள் பிரசங்கம் பண்ணுவதற்காக அந்த வேலை வந்தபோது நீண்ட நேரம் ஜெபத்தில் காத்திருந்துட்டு அந்த பீடத்தில் ஏறி நம்ம எல்லாரும் ஒரு நிமிஷம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஜெபம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுவுக்கு வாயை திறந்து ஜெபம் பண்ணதை மாத்திரத்துல ஆண்டவருடைய மகிமை பயங்கரமா வெளிப்பட்டுதான். அவர் ஒரு 5 நிமிஷம் தாண்டி கண்ணு திறந்து பார்த்தாராம், சேர்ல ஒருத்தரையும் காணலையா. இவர் நினைச்சாராம் என்னுடைய ஜெபத்தை கேட்டு எல்லாருமே ஓடி போச்சுன்னு அப்படின்னு. கீழே பார்த்தா எல்லாரும் முழங்கால் படியிட்டு கண்ணீரோடு கதறிட்டு இருக்கணுமா. பாருங்க, அவருடைய நீண்ட நாள் காத்திருக்குதலுக்கு ஆண்டவர் கொடுத்த பதில அல்லேலூயா. அவருக்கு தயை செய்யக்கூடிய காலம் வந்தது. அல்லேலூயா. பிற்காலத்துல ஆண்டவரால வல்லமையை பயன்படுத்தப்பட்டவர் தான் இந்த சாமுவேல் பிராங்க்லின். வில்லியம் பூத்துக்கு அடுத்ததா ஊழியம் அந்த ஸ்தாபனத்தையே பொறுப்பெடுத்து நடத்தினது இந்த மனுஷன் தான். ஆகவே மோசே நீண்ட 40 வருஷம் வனாந்திரத்தில் அவர் மறைச்சு வச்சிருந்தார். எதுக்குன்னு தெரியுமா, அவனுக்கு தயை செய்யக்கூடிய ஒரு காலம் வரும். அவன் பார்வோனுக்கு முன்பாய் நின்று ஜனங்களை பார்வோனுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியில கொண்டு வரணும். நைல் நதியை ரத்தமாய் மாற்றணும். வனாந்தரத்துல ஜனங்களுக்கு மன்னாவை கொடுக்கணும். இவனை வச்சு கண்மலையிலிருந்து தண்ணீரை கொண்டு வரணும். செங்கடலை இவனை வச்சுதான் பிளக்கணும். அதுக்காக தான் ஆண்டவர் உருவாக்கினார். அல்லேலூயா. ஆனா அந்த தயை செய்யக்கூடிய காலம் வந்தபோது மோசே பார்வோனுக்கு தேவனா தெரிந்தார். அங்கிருந்த மந்திரவாதிகள் எல்லாம் மோசேயை பார்த்து பயந்தார்களாம். ஜனங்களுக்குள்ள ஒரு பயம் உண்டாயிற்று. மோசே எல்லாரிலும் பெரியவன் என்று போற்றப்பட்டார். அல்லேலூயா. அதற்கு காரணம் அவருக்கு தயை செய்யக்கூடிய காலத்தை ஆண்டவர் நியமிச்சார். அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே மேலே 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 மேலே. அரக்கன் கோலியாத்தை அழிக்கும் வல்லமையை சிறிய தாவீதுக்குள் வைத்தவரே, ஆடுகள் மேய்த்தவனை ஜாதிகள் மத்தியிலே உயர்த்தி தூக்கி நீரே மேலே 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 மேலே. அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே, அல்லேலூயா துதி உமக்கே. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. வாலாக்காமல் என்னை தலையாக்குவி, கீழாக்காமல் என்னை மேலாக்குவி. 38 வருடமாக படுத்த படுக்கையில் இருந்த அந்த சகோதரனுடைய வேதனை அறிஞ்சு கொள்ள யாராலையும் முடியல. அவருடைய உபத்திரவத்தை யாராலையும் புரிந்து கொள்ள முடியல. ஆனா அவருக்கு உதவி செய்யக்கூட ஒருவரும் இல்லை. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனாகிய கர்த்தர் அவனுடைய வேதனை அறிந்து அவனை சந்திக்கும் காலம் வந்தது, அவனுக்கு தயை செய்யக்கூடிய காலம் வந்தது என்று ஓடி போய் உனக்கு சுகமாக விருப்பம் தானே அப்படின்னு கேட்டு அவனுடைய படுக்கை எடுத்துக்கொண்டு நடக்க செய்தார். அல்லேலூயா. யோவான் 5வது அதிகாரம் 5-6 இப்படி வாசிக்கலாம். 38 வருஷமாய் வியாதி கொண்டிருந்த ஒரு மனுஷன் அங்கே இருந்தான். படுத்திருந்த அவனை இயேசு கண்டு அவன் வெகு காலமாய் வியாதிஸ்தன் என்று அறிந்து அவனை நோக்கி, சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா என்று கேட்டார். அல்லேலூயா. நம்முடைய வேதனையை அறிய யாரும் மனுஷர்கள் யாரும் இல்லாம இருந்தாலும் கர்த்தர் நம்முடைய வேதனை அறிகிறவராயிருக்கிறார். அல்லேலூயா. 4 தலைமுறை அடிமைத்தனமா இருந்தாலும், அது பல தலைமுறையாய் வந்து கொண்டிருக்கிற சாபமா இருந்தாலும், இன்று உன்னுடைய பெருமூச்சையும் கண்ணீரையும் கூக்குரலையும் கேட்க இயேசு கிறிஸ்து உன் அருகிலே இருக்கிறார். அல்லேலூயா. இனி நீ, அவர் சொல்லுகிறாரு, இனி நீ அழுது கொண்டிராய், உன் கூப்பிடுதலின் சத்தத்திற்கு அவர் உருக்கமாய் இறங்கி பதில் தருவார். அல்லேலூயா. ஆமே. எகிப்தில் இருக்கிற தன்னுடைய ஜனங்களுடைய உபத்திரவத்தை பார்க்கவே பார்த்து ஆளோட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்கவே கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளை அறிந்திருக்கிறேன் என்று சொன்னார். அல்லேலூயா. நம்முடைய வேதனை அறிகிற தேவன் இயேசு, நமக்கு தயை செய்யக்கூடிய தேவன் இயேசு. அல்லேலூயா. இந்த உலகத்துல வாழ்கிற மனுஷன் கடைசி போய் சேர்கிற இடம்தான் கல்லறை. ஆனா இங்க ஒரு வாலிபனை பார்க்கிறோம். அந்த வாலிபனுடைய வசிப்பிடமே குடியிருப்பே கல்லறை தான். அல்லேலூயா. காரணம், அவனுக்குள்ள லேகியன் என்னும் 6000 பிசாசு அவனை பிடித்திருந்ததுனால அவன் வீட்டில் அவனால இருக்க முடியல, அவனை கட்டி போட முடியல, அவனால வஸ்திரம் தரிச்ச முடியல. இரவும் பகலும் அவன் என்ன பண்ணுதான், கூக்குரல் இடுவானா.
கல்லுகளை எடுத்து தன்னுடைய சரீரத்தை அவன் தள்ளி சதைச்சு அவனுடைய சரீரத்தை அவன் புண்ணாக்கி வேதனைப்பட்டுட்டு இருந்தானா. ஆனா அவனுக்கு தயை செய்யும் காலத்தை தேவன் ஒண்ணு நியமிச்சிருந்தார். அல்லேலூயா. அந்த ஒரு மனுஷனை தேடி போறார் அந்த வனாந்தரத்துல. அல்லேலூயா. அவன் கொடூரமான மனுஷனா இருந்து அவன் இருக்கிற இடத்துல யாராலையும் போக முடியல. ஆனா இயேசு அந்த இடத்த கடந்து போய் அவனை அந்த கட்டிலிருந்து, அந்த லேகியன் பிசாசின் பிடியிலிருந்து அவனை விடுவித்தார். அல்லேலூயா. அதுபோல 18 வருடமா நிமிர முடியாத கூனி தேவாலயத்துல இருந்தாளாம். இன்னைக்கு நீங்களும் பல வருடமா இந்த வியாதி மாறணும், இந்த வேதனை நீங்கணும், இந்த பலவீனங்கள் நீங்கணும்னு சொல்லி நீங்க சபைக்கு போயிருந்தாலும் ஆண்டவர் சொல்லுதார், இன்னும் உங்களுக்கு தயை செய்யக்கூடிய காலம் வருது, உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நேரம் வந்திருக்கு, கர்த்தர் உங்களை சுகமாக்குவார் அப்படின்னு சொல்லி அந்த கூனியினுடைய அந்த முதுகுல அவர் கையை வச்சாரு, சுகம் பெற்று அவர் நிமிர்ந்து கர்த்தரை துதிச்சாளாம். அல்லேலூயா. யோபு 7வது அதிகாரம் 1வது வசனம் சொல்லுது, பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ, அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களை போல் இருக்கிறதல்லவா. அல்லேலூயா. பிரியமான சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்துல போராட நமக்கு ஒரு காலம் ஆண்டவர் நியமிச்சிருக்கிறாரு. அந்த போராட்டம் நீங்களும் நானும் போராடிதான் ஆகணும். பவுல் அழகா சொல்லுதார், அது நல்ல போராட்டம், நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் நமக்கு வைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி. அல்லேலூயா. எதுக்காக இந்த போராட்டம்? நீதியின் கிரீடத்தை நமக்கு தரிப்பிக்குவதற்கு தான். அல்லேலூயா. நீங்க வேதனைப்படும் போது, நீங்க உபத்திரவப்படும் போது தயவு செய்து தேவனை மறுதலிக்க மட்டும் செய்திடாதீங்க. யோபு சொன்னது போல தேவனிடத்துல நன்மையை பெற்றனா தீமையும் பெற்றுக்கொள்ள வேண்டாமோ அப்படின்னு கேட்டார். அல்லேலூயா. அப்படிப்பட்ட ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வரணும். என்ன வந்தாலும் உங்களை நம்புவேன் ஏசப்பா, இந்த உலகத்துல யார் என்ன கைவிட்டாலும் உமக்கு பின் செல்லுவேன் ஆண்டவரே. பஞ்சமோ பசியோ பட்டினியோ நாசமோ மோசமோ பட்டயமோ வருங்காரியமோ நிகழ்காரியமோ எதுவும் உங்க அன்பை விட்டு என்னை பிரிக்க மாட்டாதுன்னு நான் நிச்சயித்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு வைராக்கியம் நமக்குள்ள வந்தா நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் கட்டளையிடுவார். அல்லேலூயா. என்ன இதே வறுமையில வச்சு ஆண்டவர் உங்களை நடத்த மாட்டார். என்ன இந்த போராட்டத்துல வச்சு ஆண்டவர் உங்களை நடத்த மாட்டார். உங்களுக்கு தயவு செய்யக்கூடிய காலம் வரும். அதுக்கு குறித்த ஒரு நேரத்தை ஆண்டவர் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நிச்சயமாகவே உங்களுடைய பேரை ஆண்டவர் பெருமைப்படுத்துவார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார், அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வசிக்கிறார். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சரசமாய் மாற்றினார் அதிசயம். எங்களை அளவில்லாமல் நேசிக்கும் அன்பு தெய்வம் இயேசு சுவாமி, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, சீயோனுக்கு தயை செய்யும் காலம் குறித்த நேரம் வந்தது என்று சொன்னது போல, இதோ சிறையிருப்புகளுக்கு மத்தியில, பாடுகளுக்கு மத்தியில, அப்பா உபத்திரவங்களுக்கு மத்தியில, அவமானங்களுக்கு மத்தியில கடந்து போகிற இந்த சகோதரனை கண்ணோக்கி பாரு, இந்த சகோதரியை கண்ணோக்கி பாரு, இந்த பிள்ளையை கண்ணோக்கி பாரு. ஆண்டவரே, வாழ்க்கை முழுவதும் கேள்விக்குறியோட, ஆண்டவரே வாழ்க்கையை கேள்வியாய் மாறி போயிருக்கிற, பரிகாசமாய் மாறி போயிருக்கிற, ஐயோ நான் எதற்காக இந்த பூமியில உயிரோட வாழணும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மேலும் தேவ கரம் அமரும்படிக்காய் ஜெபிக்கிறோம். தேவ வல்லமை கடந்து வரும்படிக்காய் ஜெபிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிற பாவக்கட்டோ, சாபக்கட்டோ, பில்லி சூனிய கட்டுகளோ, மாந்திரிக கட்டுகளோ, இயேசுவின் நாமத்தில் அந்த கட்டுகள் உடையும்படியாய் ஜெபிக்கிறோம். கட்டுகளை அறுக்க கர்த்தருடைய ஆவியானவருக்கு வல்லமை உண்டு, கர்த்தருக்கு வல்லமை உண்டு. இப்பொழுது நம்முடைய ஆவி எங்கே அங்கு விடுதலை உண்டு என்று சொன்னீரே. எங்க பிள்ளைகள் விடுதலையோடு ஆராதிக்க, எங்க பிள்ளைகள் விடுதலையோடு கடந்து போக, எங்க பிள்ளைகள் விடுதலையோடு வாழ, ஆமேன், உதவி செய்யும்படிக்காய் ஜெபிக்கிறோம். அப்பா, பெலன் உள்ளவனுக்கு ஆகலும் ஐயா, பெலன் அற்ற எங்களுக்கு ஆகலும் உதவி செய்வது என் இயேசுவுக்கு லேசான காரியம் என்று சொன்னீரே. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் உதவி செய்து இவளை ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தேவ சமாதானம் உள்ளத்தை இல்லத்தை நிரப்பட்டும். தேவ கிருபைக்குள்ள மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளுங்க. எங்கள் மீட்பரும் இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், அல்லேலூயா.